Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய ஸ்வீட் ஐட்டம் பண்ணியிருப்பேன். அதோட ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்வீட்டில் எல்லாரோட ரெசிபியும் ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஒன்று ஒன்று பார்க்கலாம். இதில் இன்றைக்கி நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோன்னா, எள்ளு உருண்டை தான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எள்ளுருண்டை செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் வந்து சிவப்பு அவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை அவல் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். சிவப்பு அவல் தான் இந்த எள்ளுருண்டைக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அது ஏற்கனவே நமக்கு வறுத்து தான் கொடுப்பாங்க. லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வறுத்து எடுத்து தனியாக தட்டில் ஆற விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு கப் வந்து நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா வந்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு வந்து உங்களுக்கே தெரியும், இளைச்சவனுக்கு எள்ளும் கொழுத்தவனுக்கு கொள்ளும் கொடுக்க சொல்லுவாங்க. எள்ளு சாப்பிட்டா நல்லா வெயிட் கெயின் ஆகும். எள்ளு வந்து எள்ளோட பதம், வறுக்கிற பதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடாயில் போட்டு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே என்ன ஆகும்னா ஒரு மாதிரி பூ மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் பதம். இந்த பாருங்கள், அந்த மாதிரி வெடிக்குதுல, அதோட என்ன பண்ணோம், அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கணும். எதனால் நம்ம தட்டில் வந்து கொட்டி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, அந்த ஹீட்லேயே கடாய் ஹீட்லேயே வச்சு அது இன்னும் கருகி போயிடும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலையை சேர்த்துக்கோங்க. அது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலையாக தான் இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட பச்சை நிலக்கடலையாக இருந்துச்சுன்னா அதை வந்து அதே மாதிரி கடாயில் நல்லா வறுத்துட்டு தோலை உரிச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் ஒரு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நமக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எள் எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இது கூடவே வந்து உங்களுக்கு ஏலக்காய் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு அரைச்ச பிறகு நம்மளோட பதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையால் அப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் பதம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். நம்ம அந்த ஒரு நம்ம வறுத்து அரைச்ச அந்த ஹீட்லேயே வந்து நம்ம வந்து இதுக்கு உருண்டை வெள்ளு உருண்டை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம கையால் எடுத்தாலும் உதிராமல் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், உடையாமல் இருக்கும். அந்த ஒரு ஹீட்டாக இருக்கும்போதே அந்த வெல்லத்தோட அந்த மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நமக்கு பிடிக்கும் போதே தெரியும், நம்ம கொழுக்கட்டை பிடிச்சா எப்படி மாவு வருமோ அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் ஒரு மாவு எடுத்து அந்த ஒரு சூடு பதம் இருக்கும்போதே இதை வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அப்பம் செய்வாங்க, உருண்டை எள்ளு உருண்டை செய்வாங்க. அது மாதிரி மோதகம், கொழுக்கட்டை, கொண்டக்கடலையெல்லாம் செய்கிறதுல இந்த எள்ளு உருண்டையும் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இனிப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லா உருண்டையுமே பிடிச்சாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் உங்ககிட்ட நான் சாப்பிட்டு காட்டுறேன். இது விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சது.
அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே ரெசிபியை நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.